வணக்கம், என் பேர் வந்து செந்தில்குமார். செந்தில் கைவண்ண தொழிலகம் வேலூர்லேருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து நவராத்திரிக்கு, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் இங்கே வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து மெயினாக வந்து நவராத்திரி முக்கியமானது. நவராத்திரி தேவையான அனைத்து பொம்மைகளும் செஞ்சு கொடுப்போம். தனி பொம்மைகளை வந்து ஒரு நாற்பது ஐட்டம் இருக்குது. லட்சுமி, சரஸ்வதி, துர்கா, விநாயகர், இது மாதிரி ஒரு நிறைய ஐட்டங்கள் இருக்குது. செட்டு பொம்மைங்க பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு செட்டு பொம்மைகள் இருக்குது. லட்சுமி, சரஸ்வதி, அதே மாதிரி ஒரு அஷ்டலட்சுமி செட்டு, தசாவதார செட்டு, முன்ன மொத்தம் ஒரு நாற்பது ஐம்பது வகையான செட்டுகள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து எங்ககிட்ட வந்து நல்ல விற்பனை நிறைய ஆகிட்டுருக்கு. கொரோனாவுக்கு அப்புறம் இப்போ நல்லா பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு. இதனுடைய நவராத்திரியோட தத்துவம் என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அப்படின்றத வந்து ஆரம்பத்துல இருந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது கொலுங்க வைப்பாங்க. சின்ன குழந்தையா இருக்கச்ச பசங்கள்லாம் போவாங்க வருவாங்க. கொலு வைக்கிற வீட்டுக்கு போனால் என்ன தருவாங்க? சுண்டல் தான் தருவாங்கன்னு நினைப்பாங்க. அங்கே போன உடனே பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? எல்லாமே வந்து அதாவது இதிகாசங்களில் என்னென்ன பொம்மைங்க, இதிகாசத்தை ராமாயணம், மகாபாரதம், இதனுடைய இது தாத்பரியம் எப்படி நடந்தது, அது தேவையான பொம்மைகள்லாம் தான் நாங்கள் உற்பத்தி பண்ணி தருவோம். இது வந்து ராமர் எப்படி வளர்ந்தாரு, இப்போ என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் யார் ராவணேஸ்வரன், எப்படி இவங்களோட ஐதீகமாக, அதாவது அடிப்படையாக கடவுள்னா என்ன, அது மாதிரி சுரூபங்கள்லாம் செஞ்சு தந்துட்டு இருக்கோம். இதனுடைய எங்களோட முக்கியமான தொழில் வந்து இதுதான். எங்களுக்கு வருமானம் வந்து இதுலேருந்து தான் ஈட்டிகிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வந்து குறைஞ்சது ஐம்பது ரூபாயிலேருந்து பொம்மைங்க தயார் பண்ணி தந்துட்டு இருக்கோம். இது வந்து உற்பத்தி பண்ணுற இடம். ஆனால் மற்ற இடத்தோட இங்கே வந்து வாங்கினீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்கும். எங்களுடைய முகவரி வந்து இது வந்து முப்பத்தி ரெண்டு ஈவேரா சாலை, திருவள்ளுவர் நகர், சலவன்பேட்டை, வேலூர். இது எங்களை நேராகவும் வந்து பார்க்கலாம். இல்லை எங்கள் கான்டாக்ட் நம்பர் வேணும்னா ஃபோனில் தயார் இது பண்ணிக்கலாம். Nine three four five seven zero three zero one five. வாங்க, எல்லாருக்கும் நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறதுனால கம்மி விலையிலே தருவோம். இல்லை வாங்குற எல்லாருக்கும் எங்களோட நன்றி. எங்களோட குழு இது ஒன்றும் எங்கள் கூட இருந்து சார்ந்து வேலை செய்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. இது செந்தில் கலைக்கூடம், கைவண்ண கலைக்கூடம். இது வேலூரில் இருக்குது. எப்போ வேணால் வரலாம் நீங்கள். ஏன்னா சொந்த உற்பத்தியில் செஞ்சுட்டு இருக்கனால மக்களுக்கு மலிவான விலையில நாங்கள் சொந்தமாக தருவோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம். வந்து பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல திருப்தி அடையும். இங்கே ஒவ்வொரு பொம்மை கையில் எடுத்து பார்த்து வாங்கலாம் இங்கே. ஏன்னா இங்கே உற்பத்தி பண்ணுறதுனால எந்த நேரமும் வரலாம். நீங்கள் பொம்மைங்க வாங்கிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் வாங்குற எல்லாருக்கும், பொம்மைங்க வாங்குற எல்லாருக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நல்லது.
அதனால தான் மூணே நாள்லயே நூற்றி வாங்கிட்டு.
இது வந்து பரம்பரை தொழில். எங்களுது அஞ்சு தலைமுறையாக இதை செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா காலத்தில், அப்புறம் எங்கள் அப்பா காலத்துக்கு அப்புறம் நாங்கள், எங்கள் பிள்ளைங்க எங்கள் பிள்ளைங்கெல்லாம் வந்து இப்போ ஆஃபீஸ் போயிட்டு இருக்காங்க. நல்ல முன்னேற்றம், கல்வியெல்லாம் நிறைய படிச்சிருக்காங்க. இந்த தொழில் செய்யறதுனால எங்களுக்கு மன நிம்மதி, மன திருப்தி. இருந்தாலும் பிள்ளைங்க வெளியே காலேஜ் போயிட்டு ஆஃபீஸ் போனாலும் சனி ஞாயிறுன்ற லீவ் இருக்கு. அதுல வந்து எங்க கூட வந்து உற்பத்தி பண்றாங்க. இதை கடவுள் எங்களை படைச்சாலும் நாங்க கடவுளை படைக்கிற ஒரு மன திருப்தியும் எங்களுக்கு மன நிம்மதியா இருக்கு. இது நாங்க செய்யறது வந்து மண்ணால் உற்பத்தி செஞ்சு தரோம். இந்த பத்து நாள் கொலுவில் வச்சு எங்க பொம்மைகளை வச்சு கும்பிட்றது எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து கடவுளோட அனுகிரகம் நிறைய இருக்கிறதுனால இந்த தொழிலை வந்து மேம்பாலும் பயன்படுத்தி இதில் முன்னேறிட்டு வரோம். இதுக்கு காரணம் வந்து மக்கள் நீங்கள் தான். இன்னும் வாங்கணும் எங்களுக்கு நல்லா. கொரோனாக்கு அப்புறம் இப்போ பரவாயில்ல, இப்போதான் கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துட்டு இருக்கோம். எங்கள் தோல் எங்கள் பிள்ளைங்களும் வந்து கொரோனா காலத்துலேயும் இந்த தோல் நல்லா கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா காலேஜ் போல இது போல அப்போ இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, இன்னும் ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எங்கள் பிள்ளைங்களும் இதில் வந்து வரமாட்டாங்கன்னு நினச்ச காலம் போயிட்டு சொந்த தோலுன்ற மன நிம்மதியும் மன உற்சாகத்தோட இந்த தோல் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.